அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம ஒரு ஜோதிட துணுக்கு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, லக்னத்தில் ராகு இருந்தால் என்ன பலன்கள் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சில துணுக்குகளை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். பொதுவாகவே லக்னத்தில் ராகு இருந்ததுன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்கும். அப்போ இது என்னது நம்ம சொல்லுவோம்னா, இது ஒரு கலத்தர தோஷத்திற்கான ஒரு அமைப்பு அப்படின்னு இதை சொல்லலாம். இருப்பினும் நம்ம வந்து ஏழில் இருக்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறது இல்லை. லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ராகு என்றாலே ஒரு பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ஜாதகனுடைய எண்ணங்கள் எல்லாமே, சிந்தனைகள் எல்லாமே பெரிய லெவலில் இருக்கும், மாடர்னாக இருக்கும். சரிங்களா? மாடர்னாக இருக்கும். புதிய விஷயங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பார். அவர் எந்த துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரோ அந்த துறை சார்ந்த விஷயங்கள், லேட்டஸ்ட் டெக்னாலஜி, லேட்டஸ்டான விஷயங்கள் அது எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். நல்ல துறையில் இருந்தார்னா நல்ல விஷயங்கள், புதிய புதிய நல்ல விஷயங்கள் மற்றவர்களுக்கு தெரிவதற்கு முன்னாலே இவருக்கு தெரிந்திருக்கும். அவருடைய பாதையானது சரியில்லாமல் இருந்தால் கெட்ட விஷயங்கள் எல்லாம் அவருக்கு தெரிந்திருக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்தது, இவருக்கு வெளிநாடு, வெளிமாநிலம் இது சார்ந்த தொடர்பு ஏற்படும். அந்நிய நபர்களுடைய தொடர்பானது இவருக்கு ஏற்படும். அவருடைய பழக்க வழக்கங்கள் மற்றவர்களிடம், அந்நியர்களிடம் அதிகமாக இருக்கும். அடுத்து, இவர் பிறந்த பொழுது இவர் பிறந்த பொழுது ஏதாவது உடல்நிலை ஒரு மோசமான ஒரு சூழல், ஒரு கண்ட மாதிரியான ஒரு அமைப்பு இவருக்கு வந்து போய் போயிருக்கிறதுக்கான தப்பிச்சிருப்பார். அந்த கண்டத்திலேருந்து இவர் தப்பிச்சிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிரீத்திங் சார்ந்த பிரச்சனைகள் வந்தால் பிரீத்திங் சார்ந்த பிரச்சனைகள் வந்தால் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? அதே மாதிரி இந்த அலர்ஜி, ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இவருக்கு இருக்குது. ரொம்ப டென்ஷன், ரொம்ப கோபம் அதிகமாக தான் வரும். ராகு இருக்கிறதுனால அதிகப்படியான பிரயாணங்கள் இவருக்கு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நல்ல ஆயிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆயில் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பிரயாணங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கலாம். ஏதாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஏதாவது ஒரு சர்ஜரி நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்னத்தில் ராகு இருந்தால் ஏற்படக்கூடிய ஒரு பலன் சொல்லலாம். பட் லக்னத்திலேயே ராகு இருப்பதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் என்னென்னா, இவர் எப்போ பொய் பேசுவார் அப்படின்னே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி நிறைய விஷயங்களை அவர் உள்ளுக்குள்ளேயே வச்சுருப்பார். பொய் பேசுகிறாரோ இல்லையோ, நீங்கள் அதை உண்மையை மறைச்சிடுவார். அப்படி வச்சுக்கோங்க. பொய் பேசணுங்கிற அவசியம் கிடையாது. நடந்த விஷயத்த சொல்லாமல் விட்டுருவார், மறைச்சிடுவார். அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அவர் வெளியில் சொல்லுவார். அதே மாதிரி மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய ஒரு தன்மை கொண்ட நபராக இந்த ஜாதகர் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரி நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளலாம். இங்கே ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் இருக்குது, அதே தான் வாட்ஸ்அப் நம்பர். தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.